ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி ஒரு குழம்பு ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். ஒரு அடிக்கனமான பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க தேவையான அளவு. ஊற்றிட்டு பட்டை 1, கிராம்பு 2, ஏலக்காய் 1 போட்டுக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போல் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குட்டி குட்டியாக அறுத்து வச்சா ஒரு 2 வெங்காயம் போல் அறுத்து வச்சதை போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. பூண்டு பெரிய பல்லாக இருந்தால் ஒரு பல் ஃபுல்லாக உரிச்சு போட்டுக்கோங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு, அதில் கொஞ்சோண்டு வெங்காயத்தை வச்சு அரைச்சி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாய் 2 காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. புதினா தழை ஒரு 5-6 போட்டுக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு 3 தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக இஞ்சி பூண்டு கழுவுன தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் போல் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க நல்லா ஒரு 3 மணி நேரம் ஊறினா போதும். பயிறு கொஞ்சம் சுண்டல், கருப்பு சுண்டல், அதை வடிகட்டிட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மல்லித்தூள் 1 ஸ்பூன் போல் போட்டுக்கோங்க. மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. மிளகாய் தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசி கழுவின தண்ணியை தான் நான் எடுத்து வச்சு ஊற்றிருக்கேன். அதை ஊற்றிக்கோங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கரம் மசாலா போட்டுக்கோங்க ஒரு அரை ஸ்பூன் போல். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு குக்கர் மூடி போட்டுக்கோங்க. விசில் போட்டுக்கோங்க. 2 அல்லது 3 விசில் விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா சுண்டலும் பயிரும் வெந்து வந்திருக்கும்.
விசில் அடங்கினதுக்கப்புறம் திறந்துக்கோங்க. விசில் எடுத்துகிட்டு மூடியை ஓப்பன் பண்ணுங்கள். சப்பாத்தி, தோசை, இட்லி, இடியாப்பம் எல்லாத்துக்கும் இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். காய் இல்லாத நேரத்தில் இந்த குழம்பு வச்சு கொடுங்க. ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா கொதிச்சிருக்கு. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பயிறு சுண்டல் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. அதில் முந்திரியும் கசகசா மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலை மட்டும் சேர்த்து அரைச்சி ஊற்றிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும், குழம்பு ரெடி ஆயிரும். ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. யார் யாருக்கு இந்த குழம்பு ரொம்ப பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.